மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இரண்டு முட்டி ஜாயிண்ட்டுக்கும் லூப்ரிகேட் பண்ண போகிறோம். நாம் வந்து எப்பவுமே வந்து ஒரு பக்கம்தான் வந்து முட்டியை இப்படி மடக்குவோம். அது இந்த ஜாயிண்ட் என்ன ஆகுனாக்கா உள்ளே இருக்கிற ஜெல்லு ஒரு பக்கம்தான் நமக்கு மல்ட் ஆகும், இலகுவாகும். இப்போ நம்ம செய்கிற முட்டிக்கு லூப்ரிகேட் பயிற்சி வந்து சைட்லேயும் நம்ம செய்கிறதுனால பயிற்சி செய்கிறதுனால முட்டி வந்து ஃபுல்லாக நமக்கு உள்ளே இருக்கிற பசை இலகுவாகி, அதாவது மல்ட்டாகி ஃபுல் முட்டியும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் செய்யும்போது ஆரம்பத்தில் பேலன்ஸ் வேணுன்னா முன்னாடி ஒரு பொருளை பிடிச்சிங்க, அசையாத பொருளை பிடிச்சிக்கின்னு செய்யலாம். ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் நீங்கள் சப்போர்ட் இல்லாமல் செய்யலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த காலை திருப்பிங்க. ரெண்டு கட்டை விரலையும் ஒன்று ஒன்றா இருக்குது. உங்களுக்கு ஆரம்பத்தில் கட்டை விரல் ரெண்டும் ஒன்றா ஆகலைன்னாக்கா இவ்வளோ கேப் வச்சிங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கேப் வச்சிங்க. நமக்குன்னு இந்த முட்டி வந்து சைடில் லூப்ரிகேட் ஆகும். பாருங்கள், சைடு இப்படி வச்சிங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வச்சிங்க. முட்டி அதாவது ரெண்டு கால் கட்டை விரல் ஒன்றா இணையிலன்னா பரவாயில்ல, எவ்வளோ வருது அவ்வளோ கேப் வச்சிங்க. இப்படி பிடிச்சிங்க பாருங்கள், வச்சுக்கணும். இப்படி பிடிச்சிங்க. ஒரு ஐந்து முறை செய்யுங்க. ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் என்ன பண்ணுங்க, இப்படி வச்சுக்கின்னு பண்ணிவிட்டு நீங்கள் பிடிச்சிக்கினே செய்யலாம், பிடிச்சிக்கினே ஹோல்டு பண்ணலாம். அப்படியே ஹோல்டு பண்ணுங்கள். பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம இந்த முட்டி வந்து இப்படி ஆச்சு, இப்போ இப்படி ஆக போகுது பாருங்கள். நீங்கள் பிடிச்சிக்கினே செய்யலாம். இந்த பாதத்தை இப்படி வச்சுக்கிறேன். இந்த பாதம் அப்படி தான். உங்களுக்கு வேணால் கேப் வச்சுக்கிங்க, வச்சுக்கணும். இப்படி பிடிச்சிங்க. முட்டி சைடில் நல்லா லூப்ரிகேட் ஆகும். ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் பண்ணிவிட்டு அப்படியே ஹோல்டு பண்ணுங்க.
பண்ணிட்டோம். இப்போ அப்படி பிடிச்சோன்னு செய்யலாம். நீங்கள் பிடிச்சிக்கின்னு இப்போ முன்பக்கம் லூப்ரிகேட் ஆகுது. பண்ணிட்டோம். இப்போ வந்து முழு முட்டியும் க்ரியேட் பண்ண போகிறோம் பாருங்க. இப்படி வச்சுங்க, முட்டி மேலே கையை வச்சுக்கின்னு சப்போர்ட் இது அழுத்தாதீங்க ரொம்ப. ஒரு ஐந்து ஐந்து முறை செய்யும்போது நம்ம முட்டி ஃபுல்லாக நம்ம லூப்ரிகேட் ஆகும். இப்போ ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி செச்சிங்கனாக்க உங்களுக்கு உள்ளே நமக்கு ஜெல்லு மல்ட் ஆகிறதுனால முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும், இல்லாதவங்களுக்கு எப்பவுமே வராது. ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நமக்கு லூப்ரிகேட் ஆகி போச்சு. இந்த ஜாயிண்ட்டு நமக்கு எல்லா பக்கமும் திரும்புகிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து உள்ளே காஞ்சி போய் ட்ரையாக இருக்கிறதெல்லாம் மல்ட் ஆகிறதுனால ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.